K V C நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐபோவன் வணக்கம். அண்மை காலமாக நாடளாவிய ரீதியிலும் சரி, எமது பிரதேசத்திலும் சரி, சிறுவர்களுக்கு எதிரான துஷ்பிரயோகங்கள் அதிகளவில் பதிவாகக்கூடியதை கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு எமது கலையகத்தில் எம்மோடு இணைந்துள்ளார் சிறுவர் நன்னடத்தை பிரிவு உத்தியோகத்தரும் சட்டத்தரணியுமாகிய சஹாப்தீன் முகமது நௌஃபர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அண்மையில் எமது பிரதேசத்தில் ஒன்பது வயது சிறுமி துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட ஒரு செய்தி ஒன்று எமக்கு போலீஸ் அதிகாரிகள் மூலமாக கிடைக்கப்பெற்றது. இதை போன்ற செய்திகள் எமது பிரதேசத்தில் ஏற்கனவே நடந்ததாகவும் மறைக்கப்பட்டதாகவும் பல கருத்துக்கள் உலா வருகிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்தினை
சிறுவர் துஷ்பிரயோகம் சம்பந்தமான விஷயங்கள் மறைக்கப்பட்டது என்று கூறுவதை விட சிறுவர்களுடன் தொடர்புடைய சட்டங்கள், பிரதானமாக சில்ட்ரன் யங் பர்சன் ஆர்டினன்ஸ் இருக்கிறது, ஐபிசி ஐசிசிபிஆர் சொல்லி சட்டங்கள், நிறைய சட்டங்கள் இருக்குது சிறுவர்களுடன் தொடர்புடைய சட்டங்கள். இந்த சட்டங்கள் பிரதானமாக சிறுவர்களுடைய விடயங்களை, அவர்கள் துஷ்பிரயோகம் சம்பந்தமான தகவல்களை வெளிக்கொள்வதற்கு அனுமதிக்கவில்லை. ஆகவே இந்த சிறுவர் சம்பந்தமாக அவர்களுடைய பெயர் குறிப்பிட்டோ அவர்களுடைய விடயங்கள் சம்பந்தமாக வெளிப்படுத்தி ஆராய முடியாது. நீங்கள் நீதிமன்றத்துக்கு சென்றாலும் சரி, கூடுதலாக இது தொடர்பான வழக்குகள் நீதிவான் நீதிமன்றங்களில் இடம்பெறும். அப்பொழுது அந்த வழக்குகளை திறந்த நீதிமன்றங்களில் நீதிமன்றங்கள் எடுப்பதில்லை. அவர்களுடைய வழக்குகளை விசேடமாக கையாள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனை ஜட்ஜுடைய சேம்பர், மேஜிஸ்ட்ரேட் சேம்பரில் தான் அந்த வழக்குகளை கூடுதலாக அவர் எடுத்து விசாரிப்பார். என்றால் சிறுவர் சம்பந்தமான தகவல்கள் பாதுகாக்கப்பட வேண்டியது. ஆகவே அதனை நாங்கள் வெளிப்படுத்த முடியாது. அப்ப ஆகவே இங்கே மறைக்கப்பட்டது ஒன்று என்று இல்லை. அவர்கள் சம்பந்தமான விஷயங்களை பகிரங்கப்படுத்தி கதைக்க முடியாத நிலைமை இருக்கிறது. போலீசாருக்கு இருந்தாலும் சரி, அதோடன் தொடர்புடைய உத்தியோகத்தாலும் சரி, அது மீடியாவாக இருந்தாலும் சரி, சிறுவர் சம்பந்தமான விஷயங்களை வெளிக்காட்டுவதற்கான சில கடப்பாடுகள் இருக்கின்றது. ஆனால் பொதுவாக சிறுவர் துஷ்பிரயோகம் என்கிற நீங்கள் சொல்லுகின்ற அந்த பிரதேசத்தில் மாத்திரமில்லை, எல்லா இடங்களிலும் இடம்பெறுகின்றது. இடம்பெறுகின்றது என்கிற ஒரு தகவலை நாங்கள் சொல்லலாம். அண்மை காலமாக நான் ஒரு இடத்தில் பார்த்து சிறுவர் சிறு துஷ்பிரயோகம் சம்பந்தமாக நாங்கள் போயிருந்தோம். அங்கும் அதே மாதிரி தான், இதே மாதிரி தான் ஒரு உறவினர், அதாவது ஒரு சின்னம்மாவின் கணவர் துஷ்பிரயோகம் ஒன்று ஈடுபட்டிருந்தார்.
மேற்கொண்டு
இப்போ இதில் நாங்கள் ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்க்கும்போது என்னவென்றால், எங்களுடைய உறவுகள் என்கிறது தான் அந்த பிள்ளைகளுடைய துஷ்பிரயோகங்களாக இருக்கு. இது சம்பந்த பெற்றோர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உண்மையிலே இப்போ இந்த நிகழ்ச்சியை அதிகமாக பார்த்திருந்தாலும் முஸ்லிமியர்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய க சந்தர்ப்பம் இருக்கின்றது. இஸ்லாம் உங்களுக்கு என்ன வரையறை சொல்கின்றதோ, உங்களோட வீட்டுக்குள்ள யார் வரணும், நீங்கள் எவ்வாறு இருக்கணும், யார் உங்களோட வீட்டுக்குள்ள வரணும், அவர் என்ன விதத்தில் வரணும் என்கிற விஷயம் சொல்கின்றதோ, நீங்கள் அந்த விஷயங்களை கடைபிடித்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்கிறதான் என்னுடைய முடிவு.
கண்டிப்பா
இஸ்லாம் அனுமதிக்காத நபர்களை நீங்கள் உள்ளுக்கெடுத்து வரும்பொழுது நீங்கள் இவ்வாறான சிக்கல்களை நீங்கள் அதிகரித்துக் கொண்டே செல்ல வேண்டும். உண்மைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்பொழுது நாங்கள் முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் அல்லாத என்ற ரெண்டு விஷயங்களை பார்த்தமாக இருந்தால், முஸ்லீம்கள் அல்லாதவர்களை பொறுத்தவரையிலும் அவர்களுடைய நிகழ்வுகள் செத்த வீடாக இருந்தாலும் சரி, ஒரு திருமண வீடாக இருந்தாலும், ஒரு சாமத்திய சடங்கு வீடாக இருந்தாலும் சரி, அவர்கள் அந்த போதை வஸ்துக்களை வைத்துத்தான் அவர்களுடைய நிகழ்வுகளை ஆரம்பிக்கின்றார்கள்.
ஆமாம்,
சாராயம்ங்கிறது, ஒரு பியருங்கிறது பிரதான விஷயமா இருக்கும். அவை அந்த சின்ன பிள்ளைகளிலிருந்து அந்த பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், அந்த போதைங்கிறது அவர்களுக்கு ஒரு ஒரு அந்நியமான ஒரு விஷயமாக வரவில்லை, அவர்களோட ஒரு தோழமையான விஷயமாக வந்து கொண்டிருக்கின்றது.
சர்வசாதாரணமாக
அப்பா பாவிக்கிறார், என்னுடைய சடங்குல பாவிக்கப்பட்டது, என்னுடைய செத்த செத்த வீட்டில் பாவிக்கப்பட்டது, என்னுடைய அக்காவோட திருமண விதத்தில் மது இருந்துக்கிறோம் என்ற விஷயத்தோட அந்த மது பாவனைங்கிறது உள்ளுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன முஸ்லிம் முஸ்லீம் அல்லாதவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ அவர்களுக்கு அந்த இஸ்லாம் எல்லாத்தையும் தடுத்திருக்கிறது, மது பாவனை விஷயங்கள் எல்லாத்தையும் தடுத்திருக்கிறது. ஆனால் தடுத்திருந்தாலும் வந்து அதிகமாக பாவிக்கக்கூடியவர்கள் பார்த்தா அவர்கள் தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் இஸ்லாத்தை நான் நினைக்கின்றேன் ஒரு கற்பனை கதை போல அவர்கள் நம்புகின்றார்கள். இப்போ நாங்கள் சொல்லுமே கதைகள், நீங்கள் பாடங்களை படிக்கும்போது நாங்கள் பல புராதன கதைகளை படித்திருப்போம், ஒரு கதை மாதிரி இவர்கள் நம்புகின்றார்கள். அதனால் தான் இவர்கள் அதிலிருந்து தவறு கொண்டார்கள்.
போதைப் பொருள்
ஒன்று, மற்ற சமூகம் ஊக்குவிக்கப்படுகின்றது நிகழ்வுகளால், இந்த சமூகம் இதனை ஒரு கற்பனை கதையாக, இஸ்லாத்தை ஒரு கற்பனை கதையாக நம்பி விட்டது போல கிடக்கு. அதனால் இதிலிருந்து தவிர்த்து கொள்வதில்லை. ஆகவே பொதுவாக இந்த போதை வஸ்து உள்ளுக்கு வருகின்ற எல்லா இடங்களிலும் கூடுதலாக நீங்கள் Kuchchaveli பிரதேசத்தை பார்த்தீங்களா இருந்தால் எங்கு வடிசாராயம் அதிகமாக விற்கப்படுகின்றது, எங்கு கேரளா கஞ்சா கூடுதலாக விற்கப்படுகின்றது, எங்கு போதை வஸ்து மாத்திரைகள் அதிகரித்து இருக்கின்றதோ அந்த இடங்களில் சிறுவர் துஷ்பிரயோகம் அதிகரித்து காணப்படுகின்றது. அது எங்கு குறைவாக இருக்கின்றதோ அந்த இடங்களில் சிறுவர் துஷ்பிரயோகம் இல்லை. பொதுவாக நீங்கள் Kuchchaveli பிரதேசங்களை பார்த்தா நீங்கள் உங்களுக்கு அது விளங்கும், இந்த இந்த இதுவும் எங்க ரெக்கார்ட் ஆகுதோ கூடுதலோ, ஆகவே இந்த சிறுவர் துஷ்பிரயோகம் அதிகரித்து இருக்கின்றது.
பாலியல் துஷ்பிரயோகம் அதே இடங்களில் பதிவாகிறது அதிகமாக இருக்குது. அதே தொடராக ஒன்பது வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட ஒரு பதிவு புடவைக்கட்டிலும் இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பான போலீஸ் அதிகாரிகளின் கூற்று உண்மையானதா?
இது சம்பந்தமாக நீங்கள் கேட்கின்ற கேள்வியில உண்மை இல்லாமல் இல்லை. அண்மை காலமாக நாடளாவிய ரீதியிலும் சரி, Kuchchaveli பிரதேசத்திலும் சரி, கூடுதலாக நாங்கள் Kuchchaveli பிரதேசத்தை மையமாக வைத்து நாங்கள் கதைப்போமாக இருந்தால் அதிகரித்து வருகின்றது என்ற விஷயம் பதிவாகின்றது அதிகமாக இருக்கின்றது. சம்பவங்கள் அதிகரிக்கின்றதா அல்லது அது சம்பந்தமான தகவல் அதிகமாக வெளியே வருகின்றதா என்பதில் சரியான தெளிவு இல்லாமல் இருக்குது. பாலியல் துஷ்பிரயோகம் சம்பந்தமான விடயங்கள் இதற்கு முன்னரும் இடம்பெற்றிருக்கலாம், அதிகரி இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது அது பதிவாகி கொண்டிருக்கிறது. போலீஸ் முறைப்பாடு செய்யப்படுகின்றது. இதனை இந்த பிரச்சனையை மூடி மறைக்காமல் அதிகமான விடயங்கள் இப்பொழுது வெளிவர தொடங்கி இருக்கின்றது. மக்களுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வு ஏற்பட்டதால் அவர்கள் இப்பொழுது ஹொட்லைன் சிறுவர் துஷ்பிரயோகம் சம்பந்தமாக அறிவிக்கக்கூடிய ஹொட்லைனான பத்தொன்பது இருபத்தி ஒன்பதுக்கு மக்கள் தகவல் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். போலீசில் நேரடியாக முறைப்பாடு செய்கின்றார்கள். சிறுவர் நன்னடத்தை திணைக்கள அந்த அதிகாரிகள் சந்தித்து முறைப்பாடு செய்கிறார்கள். இவ்வாறான விஷயங்கள் இப்பொழுது வெளியே வந்து கொண்டிருக்கின்றது தான் இப்போ அதிகரித்திருக்கின்றதை நான் நினைக்கின்றேன். ஆனால் இந்த விஷயம் அதிகரித்துள்ளா கூடிய குறைந்துள்ளா என்பதற்கு எனக்கு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்ல முடியாது. ஆனால் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டு இப்பொழுது அது சம்பந்தமான தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையிலும் அவர்கள் அதிகமான தகவல் இன்னும் மறைக்கப்பட்ட வகையில் தான் இருக்கின்றது. என்றால் ஒரு தாயோ தந்தையோ இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வருவதற்கு அவருக்கு மன ரீதியான ஒரு பலம் இருக்க வேண்டும். அவர் இருக்கும்பொழுதுதான் அவர்கள் அதை கொண்டு வருவார்கள். அவர் சமூகத்துக்கு பயப்படாமல் இருக்க வேண்டும். சமூகம் ஏதாவது பிள்ளைகள் சம்பந்தமாக பிற்காலத்தில் ஏதாவது கதைகளை கட்டி விடுவார்களோ அல்லது அவர்கள் எதிர்காலத்தை பாதித்து விடும் அந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்த அந்த தயக்கங்கள் இந்த பிரச்சனைகளை மூடி இன்னும் மறைக்குதோ என்கிற ஒரு ஐயப்பாடு எனக்குள் இருக்கின்றது.
சிறுவர் துஷ்பிரயோகம் எமது பிரதேசத்தில் அதிகரிப்பதற்கான பிரதானமான காரணம் என்னவாக இருக்கும்?
சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகம் அதிகரிப்பதற்கான பிரதான காரணம் எமது பிரதேசத்தில் மட்டுமல்ல, நாடளாவிய ரீதியில் நாங்கள் நோக்கினாலும் கூட பிரதானமான காரணமாக அமைவது இன்று போதை வஸ்து.
இப்பொழுது மக்களுக்கிடையே, மக்கள் சொல்லினால் ஆண் மக்களுக்கிடையே ஏற்பட்டிருக்கின்ற, வாலிபர்களுக்கு இடையே ஏற்பட்டிருக்கின்ற வயது வித்தியாசம் இல்லாமல் இப்பொழுது போதை வஸ்துடைய பாவனை என்பது அதிகரித்திருக்கின்றது.
உண்மை.
இந்த போதை வஸ்துடைய அதிகரிப்பு என்பது அல்லது பாவனையின் அதிகரிப்பு என்பதுதான் பிரதான காரணமாக இருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக இப்பொழுது பெண்கள் தொழிலுக்காக வேண்டி வெளிநாட்டுக்கு செல்வது, அந்த குழந்தைகளை அந்த சிறுவர்களை வேறொருடம் ஒப்படைத்து விட்டு செல்வது, அவர்களை பராமரிப்பதில் ஏற்படுவது ஏற்படும் குறைபாடு அல்லது அவளை அவர்களை கவனிப்பதில் ஏற்படுகின்ற குறைபாடு, தந்தையர்களின் கடப்பாடு எந்த அளவுக்கு பிள்ளைகளோட ஈடுபாடு எவ்வாறு இருக்கின்றது என்ற பிரச்சனைகள் எல்லாம் இந்த துஷ்பிரயோகத்திற்கு தாக்கம் செலுத்தக்கூடியதாக அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கின்றது.
கண்டிப்பாக.
போதை வஸ்தை நாங்கள் நோக்கினோம் என்றால் போதை வஸ்து பாவனையை நீங்கள் அண்மையில் கூட ஒரு பிரச்சனையை முன்வைத்து கதைத்திருந்தீர்கள். அந்த பிரச்சனையில் ஏற்பட்ட சம்பவங்களை பாருங்கள். அங்கு வெளியிடங்களில் திடீர்னு வந்து வந்த எவரும் அந்த சிறுவர் துஷ்பிரயோகங்களில் ஈடுபடுவதில்லை.
ஆம், கண்டிப்பாக.
ஒரு மாமா, ஒரு மச்சான், எங்களுடைய பாசையில் மாமா மச்சான், சின்னப்பா பெரியப்பா, பக்கத்து வீட்டுக்காரர், அப்பாவுடைய ஃப்ரெண்டு அல்லது அப்பாவுடைய ஃப்ரெண்டு, இப்படி இவங்கள் தான் இந்த துஷ்பிரயோகத்திற்கு பிரதான மூலகர்த்தாவாக இருக்கின்றார்கள். ஆகவே இங்கே தெளிவான விஷயம் என்ன சொன்னால், இவர்களுடைய அந்த விஷயங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கின்ற நிலைமையில் இவர் இந்த பிள்ளையின் தந்தையுடன் போதையை பகிர்ந்து கொள்வதற்காக அடிக்கடி கூடுகின்ற ஒருத்தர்.
ஆ
அப்ப இவர் தான் இன்று அந்த நீங்கள் நன்மை சொன்ன ஒரு விஷய சம்பவத்தோடு தொடர்பட்டிருக்கின்றார். அதே போன்று அந்த வீட்டில் இருக்கின்ற வந்து போகின்ற சித்தப்பா முறையான இன்னொரு பையன், இவர் தான் அந்த துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகின்றார்.
ஆ
அப்ப என்ன இதில் இருக்கிற என்ன விஷயம் சொன்னால், போதைக்கு அடிமையாகினவுடன் இது யார், என்னுடைய உறவு என்ன, இந்த இது எனக்கு மகள் முறையாக அமைந்த, இது என்னுடைய அக்காவுடைய மகள் அமைந்தது, இது இது என்னுடைய தங்கையுடைய மகள், இந்த எந்த பாகுபாடும் அவர்களுக்கு விளங்குவதில்லை. என்றால் அவர்கள் தினமும் அல்லது நாள் முழுவதும் போதையில் இருக்கின்றதால அவர்களுக்கு அது ஒரு இப்போ சிறுவர்களாக இருந்தாலும் சரி, பெரிய பெண்களாக இருந்தாலும் அது ஒரு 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 போதை தரக்கூடிய அல்லது ஒரு பாலியல் தயவை தீர்க்கக்கூடிய ஒரு பொருளாகத்தான் அவர்கள் பார்க்கின்றனர். அவர்களுடைய மனதில் இது ஒரு சிறுமி, இது ஒரு சிறுவர், இவர்களை நாங்கள் இவர் இவர்களுக்கு இன்னும் உரிமைகள் இருக்கு, இவர்கள் பாவமே, இவர்கள் நாங்கள் இவர்களை நாசம் செய்யக்கூடிய எந்த சிந்தனையும் அவர்களுக்குள் இல்லை. அவர்களுக்கு இருக்கின்ற போதை என்ன சொல்கின்றதோ தருணத்தில் அவர்கள் நடந்து கொள்ளணுமோ அந்த விதமாக அவர்கள் அதில் நடந்து கொள்ள பார்க்கிறார். இதுதான் பிரதான விஷயம் இருக்கிறது. இரண்டாவது, இப்பொழுது ஒரு பெண்கள் கூடுதலாக இப்ப இந்த கொரோனாவை அடுத்து வந்த பொருளாதார சிக்கல்கள், பொருளாதார நிலைமை காரணமாக பெண்கள் வெளிநாட்டுகளுக்கு தொழில் வாய்ப்பு செல்வதற்கான நிலைமை அதிகரித்திருக்கின்றது. இதற்கு முதல் அவர்கள் வெளிநாடு செல்வதாக இருந்தால் குறித்த வயதுக்குடைய உள்ளாக உள்ள குழந்தைகளை உரிய முறையில் பிரதேச செயல்கள் ஊடாக தொடர்பு படுத்தி உரிய உத்தியோகத்தருடைய அனுமதியுடன் அவர்கள் பாரம் கொடுத்து விட்டு செல்வார்கள். அப்பொழுது அங்கு இந்த பிள்ளையை பராமரிக்க வேண்டும் என்று பாரம் எடுக்கின்றது ஒரு பிரதான கடப்பாடு ஒன்று இருந்தது. இப்போது அந்த கொரோனா காலகட்டங்களில் அது இல்லாமல் போயிட்டு இந்த பொருளாதார சிக்கல்கள் வந்த டைமில் அவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் விரும்பிய மாதிரி வெளிநாட்டுக்கு போகலாம், விசா விசிட்டிங் விசாவில் வெளிநாட்டுக்கு போகலாம். இந்த விஷயங்கள் ஆரம்பித்த உடனே அவர்கள் எந்த ஒரு சரியான நெறிமுறைகள் வழிமுறைகள் இல்லாமல் அந்த பிள்ளைகளை கண்டாண்டவர்களும் ஒப்படைத்து விட்டு வெளிநாடு சென்று விட்டார்கள். அந்த உரிய பராமரிப்பு இல்லாமல் ஒரு அம்மா அம்மாவிடம் கொடுத்து விட்டு போன விஷயம் இருக்கிறது, இன்னொரு மச்சாலிடம் கொடுத்து விட்டு போன விஷயம் இருக்கிற பிள்ளைகளை இவர்கள் உரிய முறையில் அந்த பிள்ளைகளை கவனம் எடுக்கவில்லை, கவனம் எடுத்து அக்கறை எடுத்தவர்களை பார்க்கவில்லை. இதனால் கூடுதலான துஷ்பிரயோகங்கள் இப்பொழுது அதிகரித்துகிறது. உண்மையிலே இவர்கள் தொழில் வாய்ப்புக்காக பெண்கள் வெளிநாடு சென்றாலும் இந்த ஆண் மக்கள் அந்த அந்த அவர்களுடைய சரியான பொறுப்புகளை அந்த பிள்ளைகள் தந்தைன்னு சொல்லும் தந்தைமார் அவர்களுடைய சரியான கடப்பாடுகள் பிள்ளைகள் தொடர்பில் அவர்கள் எடுக்கவில்லை. வருகின்ற காசை அவர்கள் கண்டு மாதிரி செலவழித்துக் கொண்டு போதை வசதியில் பாவித்துக் கொண்டு பிள்ளைகளுடைய கல்வியை பார்ப்பதும் இல்லை, பிள்ளைகளை எவ்வாறு உடுத்தி இருக்கின்றார்கள், என்ன உண்ணுகின்றார்கள் என்று பராமரிப்பதும் இல்லை. இவ்வாறு அவர்கள் கடந்து செல்வதால் இந்த விஷயங்கள் பிள்ளைகள் சம்பந்தமான அக்கறை குறைந்து அவர்கள் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகின்ற விஷயங்கள் அண்மையில் அதிகரித்து போகின்றது. பிரதானமாக வெளிநாடு செல்கின்ற தாய் என்ன நினைக்கின்றார், பிள்ளைகளுக்கு தேவையற்ற பொருட்களை வாங்கி கொடுப்பதற்குரிய வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அப்ப ஆகவே பிள்ளை சில பிள்ளைகள் ஒரு பதிமூணு பதினாலு வயசுல போன்களை பாவிக்கின்ற ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. அப்ப போன்களை பாவிக்கிற ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று பாலியல் துஷ் பாலியல் துஷ்பிரயோகம் என்ற விஷயத்தை பிள்ளைகள் உந்தப்பட்டு போற விஷயம் இருக்குது, பிள்ளைகளை கட்டாயப்படுத்துற விஷயம் இருக்குது. இப்போ போன்களில் கூடாத காட்சிகளை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய அந்த பாலியல் இச்சைகள் கிளம்புகின்ற அந்த வயதில் இருக்கின்ற பொழுது அவர்கள் உந்தப்பட்டு செல்கின்ற விஷயங்களும் இருக்கின்றது. அதே போன்று பிள்ளைகளை துஷ்பிரயோகம் வற்புறுத்தி எது எதுவாக இருந்தாலும் பிள்ளைகள் விரும்பி சென்றாலும் விரும்பி செல்லாவிட்டாலும் அது துஷ்பிரயோகம் என்ற கட்டமைப்புக்குள் தான் வரும். ஆகவே இப்போ இவ்வாறாக அமைந்துள்ளது. ஆகவே பிள்ளைகளை நாங்கள் பரா குடும்பங்கள் பராமரிக்கின்ற விஷயங்கள் தான் இந்த ப துஷ்பிரயோகங்கள் ஆரம்பிக்கிறது. பிரதானமாக நாங்கள் சொல்ல போனால் போதை வசதி, போதை ஏறியவர் தலைக்கேறியவருக்கு அது அக்காவா மகளா அல்லது பெரிய மாட மகளா எந்த விஷயமும் அவருக்கு விளங்குவது என்றால் இவ்வாறு பாவிக்கின்ற போதை வஸ்துக்கள் அவ்வாறு தான் இருக்கின்றது. அடுத்ததாக இந்த வெளிநாட்டில் பிள்ளைகளை சரியான முறையில் சரியானவர்கள் ஒப்படைக்காமல் வெளிநாடு செல்வது அதிகரிப்பது தான் இரண்டும் பிரதான காரணமாக. இன்னும் பல காரணங்கள் இதற்கு எதுவாக இருக்கின்றது. நான் குறிப்பிட்டு சொல்வதாக இந்த இரண்டு காரணங்களையும் சொல்லலாம்.
எமது பிரதேசத்தில் சிறுவர்களுக்கான பாலியல் துஷ்பிரயோகம் அதிகரித்து வருகிறது. இதை எவ்வாறான வழிகளெல்லாம் நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம், தடுப்பதற்கான வழிகள் வழிமுறைகளை எங்களுக்காக?
நம்ம நான் என்னென்றால் எங்களுடைய பிரதேசத்திற்கு உட்பட்ட மாதிரி நான் கதைக்கலாம். எங்களுடைய சமூகத்துடன் ஒன்றி வாழ்கின்ற என்ற வகையில் நான் இது சம்பந்தமாக கதைக்கலாம். ஆனால் பல விஷயங்கள் இதற்காக இருக்கலாம் கட்டுப்படுத்த வேண்டிய. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாருங்கள், அரசாங்கம் சட்டங்களை ஏற்றி இருக்கின்றது. இதனை தடுப்பதற்கான சட்டங்கள், இவ்வாறான குற்றவாளிகளை எப்படி தண்டிப்பது, பாதிக்கப்பட்ட சிறுவர்களை எப்படி காப்பாற்றுவது, அவர்களை எப்படி பராமரிப்பது, அவர்களுக்கு எப்படி புனர்வாழ்வு அளிப்பது, அங்கு சிறுவர் ஒருத்தர் குற்றவாளியாக இருந்தால் அவரை எவ்வாறு நாங்கள் திருத்தி எடுத்துக்கொள்வது, அவருக்கு எவ்வாறான கல்வியூட்டல்களை செய்வது என்ற விஷயங்கள்லாம் சட்டப்படி சரியாக இருக்கின்றது. அதற்காக நீதிமன்றங்களும் சரியான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இயன்றுமான வரையில் போலீஸும் கூட சிறுவர் நடத்தை திணைக்களம், தேசிய சிறுவர் அதிகார சபை போன்றவை அவர்களுக்கு இடைப்பட்ட என்ன பொறுப்புகள் அவர்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கோ அந்த விடயங்களில் அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய பிரதேசங்களிலும் அவ்வாறான உத்தியோகத்தர்கள் போலீசார் இது சம்பந்தமாக கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதிலே சில ஆளணி குறைபாடுகள் சம்பந்தமான சில விடயங்கள் இருக்கலாம். எது எவ்வாறாக இருந்தாலும் எங்களுடைய சமூகத்தில் நாங்கள் சொல்லுவோமே, ப்ரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்லுவாங்க. அதாவது வெள்ளம் வரும் முன்னர் அணை கட்டுறது நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அந்த வகையில் நாங்கள் என்ன சொல்லுவோம்னு சொல்லி சொன்னால், இப்போ சட்டங்களில் நீங்கள் பார்த்த வரைக்கும் என்றால் சிறுவர்கள் பாதிக்கப்பட்ட பிறகு, ஒருவர் சிறுவர் பாதிக்கப்பட்ட பிறகு போலீசார் நடவடிக்கை எடுக்கின்றது, அதை கோர்ட்டுக்கு செல்வது, அந்த குற்றவாளிக்கு தண்டனை வழங்குவது, பாதிக்கப்பட்ட சிறுவருக்கு பராமரிப்பு தேவை என்றால் பராமரிப்பு இல்லங்களில் சேர்ப்பது, அதே போன்று வேறு வேறு நடவடிக்கைகள். இதெல்லாம் என்ன சொல்லி சொன்னால் ஒரு சம்பவம் இடம் பெற்றதன் பிறகுதான் நடைபெறுகின்ற விஷயங்களாக இருக்கின்றது. இடம் பெற முன்னர் என்ன விஷயங்கள் செய்யலாம் என்கிறதுல குறைபாடு இருக்கின்றது. அப்ப முன்னோக்கி செய்யலாத நிலைமை, கடமையாற்றுகின்ற உத்தியோகத்தர்களுக்கும் முடியாத, போலீசாருக்கும் முடியாத விஷயங்கள் இருக்கின்றது என்றால் ஒருத்தரை வைத்து சிறுவர் துஷ்பிரயோகத்தை செய்ய போகின்ற ஒருத்தரை வைத்து அதாவது சாத்திரம் பார்க்கின்ற மாதிரி சென்று ஒருத்தரை போலீஸுக்கு தடுக்கவோ அல்லது சிறுவன் நடத்தி தடுக்கவோ அது முடியாத காரியமாக இருக்கின்றது.
தடுக்க முடியாது.
ஆனால் இந்த விஷயங்கள் தடுக்கிறதுங்கிற விஷயங்கள் அந்த சமூகம் சார்ந்து அது அமைய வேண்டும். உதாரணமாக அமைவதாக இருந்தால் அது அந்த குடும்பத்திலிருந்து அமைய வேண்டும். குடும்பம் தான் முதலாவது சிறுவர்களை பாதுகாக்கின்ற விஷயங்கள். இந்த வெள்ளம் வரும் முன்னர் அணைக்கட்டுங்கிற விஷயத்தை செய்ய வேண்டியவர் குடும்பமாக இருக்கின்றார்கள். அப்ப குடும்பத்திலே தாய் தந்தையருக்கு ஒரு மிக உன்னதமான பொறுப்புகள் இருக்கின்றது. அவர்களுடைய பொறுப்புகளை அவர்கள் சரியாக செய்வ செய்ய முன் வர வேண்டும். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் நீங்கள் நினைக்கின்ற ஒரு சமூகத்தை உருவாக்கி அதனை தொடர்ச்சியாக கொண்டு கொள்கின்ற ச கர்மம் ஒன்றினை அல்லாஹு தாலா இந்த குடும்பங்கள் கையிலே அமைத்து வைக்கிறார். அது எவ்வாறு நடைபெறுகிறது? அது இந்த பிள்ளை பெறுகின்ற விஷயம், பிள்ளை வளர்க்கின்ற விஷயம், அவன் பெரியதாகின்ற விஷயங்கள் இருந்து ஆரம்பிக்கின்றது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹு தாலா உங்களுக்கு தந்த பெரிய நியமத்தில் ஒன்று அந்த பிள்ளைகள் சொல்லி சொல்றாங்க.
இல்லை இல்லை
பிள்ளைகள் அந்த பிள்ளைகள் பாக்கியம் கிடைக்காத குடும்பங்கள் இன்று கோடிக்கணக்கில் செலவழித்தது அந்த பிள்ளைகளை உங்களை பெற்றெடுப்பதற்காக வேண்டி பல ட்ரீட்மெண்ட்களை செய்து. ஆனால் இவ்வாறான ஒரு பாக்கியத்தை தூக்கி அல்லாஹு தாலா ஒரு குடும்பத்தை ஒரு ஆண்மகனையும் ஒரு பெண்மகளையும் தெரிவு செய்து அவன் அவங்கள்ட்ட தந்திருக்கின்றான். இது ஒரு அமானிதம். இப்ப நாங்கள் எங்களுக்கு உங்களுக்கு நான் இன்னொருத்தரை கொடுத்து அமானிதம் கொடுத்து கொடுத்து தந்து விட்டு சென்றால் அதை எவ்வாறு காக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா சில வரையறைகளை வச்சிருந்தாங்க. நீங்க உங்கள்கிட்ட அமானிதமாக ஒப்படைச்சால் அதை நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ளணும், அது சம்பந்தமான பல ஹதீஸ்கள் எல்லாம் உங்களுக்கு நம்மளோட சமூகத்துக்கு இருக்குது. ஆனால் அல்லாஹ் தாலாவை எங்கள்கிட்ட ஒப்படைச்ச ஒரு அமானிதம் எங்களோட பிள்ளைகள்.
ஆமாம்,
அப்ப அந்த பிள்ளைகளை எடுத்துக்கொண்டு நாங்கள் எவ்வாறு ஒரு மிக கவனீனமாக இருக்கின்றோம்னு தெரியாது எங்களுடைய சமூகம். ஏனென்றால் உங்களுடைய தேடல்கள், உங்களுடைய உழைப்புகள் எல்லா விஷயமும் யாரை சார்ந்திருக்க வேண்டும்? இந்த உங்களுக்கு கிடைத்த அந்த பிள்ளையை அறிவூட்டுதல், அந்த பிள்ளையை வளர்த்தெடுத்தல், அந்த பிள்ளையை கௌரவத்தை காத்தல், அந்த பிள்ளையை பாதுகாத்தல், அந்த பிள்ளையை நாளைக்கு உங்களுடைய கபருக்கு நன்மையை தேடி தரக்கூடிய பிள்ளைகளை நீங்கள் ஆக்குவதில் தான் உங்களோட உழைப்புகள் எல்லாம் தங்குகிறது.
பிள்ளைகளாக வள
நீங்கள் உங்களுடைய இச்சைகளுக்காக வேண்டி உங்களுடைய இச்சைகளுக்காக வேண்டி சில தொடர்புகளுக்காக வேண்டி சில தகாத தொடர்புகளுக்காக வேண்டி இந்த பிள்ளைகளை பராமரிப்பதிலிருந்து நீங்கள் உங்களுடைய கவனங்களை நீங்கள் சிதற விடுகின்றார்கள். நம்முடைய சமூகம் எங்கள் சமூகம் முற்றாக இதிலிருந்து அவர்களுடைய கல்வியை பற்றி யோசிப்பதில்லை. இப்போ கல்வியாக இருந்தாலும் ஒரு ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் சண்டை பிடிக்கிறார்கள், மல்லு பறிக்கின்றார்கள், எல்லா விடயங்களையும் ஐந்தாம் ஆண்டு பிறகு அந்த பிள்ளையை பற்றி கவனிப்பதில்லை, அந்த பிள்ளையை ஒரு ரெஸ்பெக்டாக நடத்துவதில்லை, அந்த பிள்ளை ஒரு இது ஒரு பிள்ளை என்று பாவிப்பது, ஏதோ இவர்களுடைய கையில் கிடைத்த ஒரு பொம்மை மாதிரி, அதை இவர்கள் காலால் எட்டி உதைக்க விரும்பினால் எட்டி உதைப்பது, அதை தூசிக்க விரும்பினால் தூசிப்பது, அதை எவ்வாறு பேசும், மனைவிக்கு கணவனோட கோபம் என்றால் பிள்ளையில் செலுத்தலாம்.
கவனிப்பது.
ஏதோ இந்த பிள்ளை இவர்களுடைய சுக துக்கங்கள், இவருடைய கோப தாபங்கள் எல்லாத்தையும் தாங்கி ஏதோ சமாளிச்சு வந்த ஒரு பொம்மை அல்லது ஒரு பொருள், ஏதோ ஒரு சக்தி, அவர்களுடைய ஏற்பட்ட கோபத்தை இந்த பிள்ளை தாங்கிக் கொள்ளோடு. பிள்ளை கதை பழகின்ற விடயங்கள் நீங்கள் என்னத்தை கொடுக்கின்றீர்களோ அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். இந்த பிள்ளைகளிடமே நீங்கள் அதிகமான பெற்றோர் இன்னும் இருக்கிறார்கள், சிகரெட்டை வாங்கிட்டு வான்னு சொல்லி கையில கொடுத்து ஒப்படைத்து பிள்ளைகளை அனுப்புகிறார்கள். கடைக்கு சட்டம் தடுத்திருக்கின்றது, பதினெட்டு வயசு கீழ்பட்ட பிள்ளைகளுக்கு விற்கக்கூடாது, மது அருந்ததற்கு வயசு சட்டம் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் நீங்கள் இஸ்லாத்தை கடைபிடிப்பதும் இல்லை, நாட்டினுடைய சட்டத்தை கடைபிடிப்பதும் இல்லை. நம்ம இப்போ நாங்கள் என்ன சொல்ல, எங்களுக்கு ஒரு வழிமுறையை நாங்கள் உருவாக்கி கொண்டு அந்த பிள்ளைகளை வளர்ப்பதிலிருந்து அவர்களுக்கு ஒழுக்கத்தை ஊட்டுவதிலிருந்து நாங்கள் கவனீனமாக இருக்கின்றோம். இல்லை வெளிநாடு செல்கின்ற பெற்றோர்கள் தாய்மார்கள் யோசிக்க வேண்டும், நான் ஏன் வெளிநாடு செல்கின்றேன், நான் எதற்காக வெளிநாடு செல்கிறேன், என்னுடைய கணவரை குடிகாரனாக மென்மேலும் ஆக்குவதற்காகவா, அல்லது கணவருக்கு கள்ளக்காதலை ஒன்றை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக வேண்டியா, அல்லது இந்த பிள்ளையின் பராமரிப்பு செலவுக்காக வேண்டியா, அல்லது அந்த பிள்ளைக்கான பாதுகாப்பு இல்லை வைப்பதற்காக நான் போகின்றனா, அல்லது என்னுடைய மேக்கப் செலவுக்காக நான் போகின்றனா, அல்லது நான் வெளிநாட்டுக்கு சுத்தி பண்ணுவதற்காக போகின்றனா என்பதை இருக்கின்ற அந்த தாய்மார்கள், வெளிநாட்டுக்கு போகின்ற தாய்மார்கள் யோசிக்க வேண்டும். பிள்ளைகள் சம்பந்தமாக மிக கவனமான இவர்கள் இன்று எல்லாரும் அவர்களுடைய சுகபோகங்களை மாத்திரமே தாயும் தகப்பனும் பிரதானமாக மையப்படுத்தி கொண்டிருக்கிறார் தவிர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி அவர்கள் யோசிப்பதாக இல்லை, அவர்களுடைய கல்வியை யோசிப்பதாக இல்லை, அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை யோசிப்பதாக இல்லை.
யோசிப்பது கிடையாது.
ஆகவே இந்த குறைபாடுகளை நாங்கள் சமூகத்திலிருந்து தான் இதனை கொண்டு வரணும். உதாரணமாக இதுக்கு பிரதானமாக இந்த போதை வசதிங்கிறதை நாங்கள் எங்களுடைய சமூகத்திலிருந்து பிரதானமாக அகற்றிவிட வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம். இதற்கு நாங்கள் போலீசாரை மட்டும் நாங்கள் நம்பியிருக்க முடியாது. போலீசார் வந்து ஒவ்வொரு போதை வசதிக்கு பாவிக்கின்றவருக்கு பின்னால் திரிவார், ஒவ்வொரு போதை வசதியும் விற்பனை செய்வதற்கு பின்னால் திரிவார் என்கிற விஷயங்களை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அங்கும் ஆளணி பற்றாக்குறை இருக்கின்றது போலீசார் பொறுத்தவரைக்கும் தற்போதைய காலகட்டத்தில். ஆகவே இங்கே இங்கே இருக்கின்ற இந்த பள்ளி வாசல்கள் அல்லது சமூக சொல்லுவோம் ஆர்டிஎஸ், சமுர்த்தி சங்கம், இப்படி பல சொசைட்டிகளை நாங்கள் வச்சுக் கொண்டிருக்கிறோம்.
ம். ம்.
இந்த பழைய சொசைட்டியில் இவர்களுடைய கடமை என்ன?
ஓ!
இவர்கள் எவ்வாறு இயங்கலாம்? இவர்கள் மனுஷனால் முடியாத ஒன்றுமில்லை. நாங்கள் நாங்கள் சுத்தமாக ஒரு தூய எண்ணத்துடன் நாங்கள் பொதுவாக ஒவ்வொரு கிராமங்களிலும் இறங்கி இதை ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் இறங்கினால் ஒழித்து விடலாம்.
கண்டிப்பா.
ஆனால் அந்த அந்த அவர்களுடைய முனைப்பு காணாத குறைபாடும் விளங்குகின்றது. கட்டுப்படுகிறது. அவர்களுக்கு ஒரு வரையறைக்கு மேலே செல்ல முடியாது என்றாலும் அவர்களை கூட ஊரில் உள்ளவர்களை விசாரிப்பது, அவர்களுடன் தொடர்புகளை போலீசாருக்கு தெரிவிப்பது. நான் சில சிறுவர் துஷ்பிரயோகம் சம்பந்தமான ஒரு விடயம் பாடசாலையில் ஒன்று இருந்து எனக்கு வந்திருந்தது. பாடசாலை ஒரு ஆசிரியர் பிள்ளையினுடைய நடத்தை சம்பந்தமாக அவர் நல்ல முறையில் அவதானித்ததிலிருந்து அந்த சம்பந்தமான விஷயம் வந்திருந்தது.
ம்.
இப்போ அது சம்பந்தமாக எங்களுக்கு தகவல் வந்து நாங்கள் உடனடியாக பாடசாலைக்கு ஒரு டீமாக விசிட் பண்ணி அந்த பிள்ளை சம்பந்தமாக கதைத்ததில் அந்த பிள்ளை கூறிய விஷயங்கள்லாம் பாரதூரமாக இருந்தது.
ம். கண்டிப்பா.
நாங்கள் உடனே போலீசாருக்கு தொலைபேசி மூலம் அழைப்பு செய்து இப்படி நடந்திருக்கு சொல்லி உடனே குறித்த பையனை அரெஸ்ட் பண்ணி கைது செய்து போலீஸ் கொண்டு வைத்து நடவடிக்கை தொடர்ந்து போனிச்சு.
ம்.
அந்த நடவடிக்கை தொடர்ந்து போய் அது எவ்வாறு இருக்கின்றது நாங்கள் பேச வரவில்லை. ஆனால் அந்த தகவலை வழங்கிய அதிபர் ஆசிரியருக்கு பின்னால் அந்த சமூகத்தில் உள்ள பெரியவர்கள், பணக்காரர்கள் அல்லது பள்ளி நிர்வாகங்கள் கொடுத்த அழுத்தங்கள் அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அர்த்தம்.
ம்.
நீங்கள் ஏறி இதை நீங்கள் சொல்லி பங்கு கொடுத்தீங்க, பள்ளிவாசல் வச்சு பேசி முடிச்சுக்கலாமே. ஒரு சட்ட விரோதமான விஷயத்தை பள்ளிவாசலுக்கு வச்சு பேசிட்டு இருக்கா?
செயல்பாடு.
பள்ளிவாசல் இருக்கிறது, பள்ளிவாசல்ங்கிறது இஸ்லாமிய சட்டத்தையும் கடைபிடிக்க வேண்டும், மற்ற நாட்டினுடைய சட்டத்தையும் கடைபிடித்து நட வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கின்றது.
ம்.
அது பள்ளிவாசலோட செய்திருக்கலாமே. முதலாளி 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 அவர்களுடைய பணம் இதெல்லாம் நீங்க யாருக்காக செலவு செய்ய வேண்டும்? நீங்க குற்றம் புரிந்தவருக்கு செய்ய வேண்டுமா, பாதிக்கப்பட்டவருக்கு செய்ய வேண்டும்? உங்களுடைய பணங்களை நீங்க போலீஸுக்கோ அல்லது மற்றவருக்கோ நீங்க தாரை வார்த்து அதை கொடுத்து இந்த கேஸிலே மூடி மறைப்பதற்கு இந்த ஊரில் உள்ள பணக்காரர்கள் விரும்புகிறார்கள். அது அது அரசியல் அதிகாரம் படைத்தவர்களும் பாதிக்கப்பட்டவர்களை நசுக்கி விடத்தான் நினைக்கிறார்கள்.
படிக்கிறார்.
இப்ப இங்க நான் பொதுவான விஷயம் இது சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்களை நசுக்கி விட்டு அந்த பணத்தை கொண்டு அந்த குற்றத்தை புரிந்தவனை எப்படி வெளியெடுக்கலாம் என்கிற நிலைப்பாடு தான் இருக்கிறது.
ம்.
ஆகவே சமூகம் மாறணும், எல்லாரும் மாறி எங்களுடைய இது ஊர், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரும் இது என்னுடைய ஊர், இந்த ஊர் சுத்தமாக இருக்க வேண்டும், இங்கே மாணவர்களை பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இன்னும் அங்கே இருக்கின்ற பணக்காரருக்கோ இல்லை பள்ளிவாசலுக்கோ இல்லை ஆர்டிஎஸ்க்கோ இல்லை மற்ற மற்ற சங்கங்களுக்கோ அங்கே எத்தனை ஏழைகள் இருக்கின்றார்கள், அங்கே எத்தனை பிச்சை எடுக்கின்றார்கள், அங்கே எத்தனை சிறுவர்களுக்கு கல்வி புத்தகங்கள் இல்லை என்கிற எந்த விஷயமும் இல்லாமல் தான் இருக்கின்றார்கள்.
ம்.
ஆஹ் எங்கே அப்ப இன்னும் அவர்களுடைய பார்வை சரியாக அமையவில்லை. இந்த வீட்டுக்கு யார் போறான் வாரான், இந்த குடிகாரன் எங்கே விற்கிறான், இந்த இதை குடி எங்க இருந்து வருது, இந்த விஷயங்கள் சம்பந்தமான பார்வை சில ஒரு விழிப்புணர்வு அவர்களுக்கு இல்லாமல் இருக்கின்றார்கள். அப்ப எவ்வாறு இதை நம்ம கொண்டு செய்து நாங்கள் அரசாங்கத்தில் மட்டும் பழி போட்டு போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்ல முடியும். போலீஸ்ங்கிறது என்ன செய்யலாம்? ஒரு அரச கடமை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள குறிப்பிட்ட கடமையாற்றக்கூடிய குறிப்பிட்ட நபர்கள் இருக்கின்றார்கள். சமூகம் என்கிறது பெருசு, சமூகத்தில் இன்றைக்கு போய் பெருசு.
போலீஸோடு
அப்போ அவர்கள் அங்கே இருக்கின்ற அதுக்குத்தானே இப்போ நாங்களும் நினைக்கின்ற ஒவ்வொரு சங்கம் சொசைட்டியும் பள்ளி நிர்வாகம் என்றால் ரமலான் மாதம் அந்த பெருச்சம்பளத்தை பகிர்வதற்கும் கஞ்சியை காய்ச்சி கொடுப்பதற்கும் விளங்காங்க. அதே மாதிரி ஆடியன்ஸ் சொல்லி கொன்றை கொண்டு வந்த சைனை வச்சு அந்த கொன்றைக்கு செய்வதுன்னு நினைக்கிறேன். இவர்களுக்கு பாரிய பொறுப்புகள் இருக்குது. சமூகத்தில் ஒவ்வொரு பொறுப்பையும் தாங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் உண்மையிலே கணக்கு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய கணக்கு கொடுப்பதற்கு அவர்களும் தயாராக வேண்டும்.
கண்டிப்பாக
இது சமூகம் சார்ந்த மட்டத்தில் இளைஞர்களை இணைத்துக் கொண்டு பள்ளி வாயில்களோ மற்ற அமைப்புகளோ அல்லது கோயில் நிர்வாகங்களோ இவங்களெல்லாம் இணைத்து இந்த விஷயங்களை தடுத்து எங்களுடைய சமூகத்தை காப்பதற்கு ட்ரை பண்ணினால் ஓரளவு இதனை தடுத்து முன்னோக்கி செல்லலாம்ங்கிறது என்னுடைய கருத்து.
எமது கலையகத்துக்கு வந்து சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பாகவும் அதிலிருந்து எவ்வாறு எமது குழந்தைகளை பார்த்து பாதுகாத்துக் கொள்ளலாம், எவ்வாறான சட்ட நடவடிக்கைகள் இருக்கிறது என்பதை விபரித்து கூறிய Kuchchaveli பிரதேசத்தின் சிறுவர் நன்னடத்தை பிரிவு உத்தியோகத்தரும் சட்டத்தரணியுமாகிய சகோதரர் நௌஃபர் அவர்களுக்கு KVC சார்பாகவும் எமது பிரதேச மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதே போன்று இந்த ஊரிலே இருந்து சமூக பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்து அதை மக்களை விழிப்புணர்வடைய செய்து அதில் அந்த சமூகத்தை பாதுகாக்கணும் என்ற முனைப்போடு துடிப்பாக இயங்குகின்ற KVC அமைப்புக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி. நன்றி. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.